தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். குப்பை வண்டி பிரச்சினை, திமுகவுக்கு எதிராக கொந்தளிக்கும் பெண்கள் என்ற தலைப்பில் இந்த காணொலியை நாம் காண்கிறோம். குப்பை வண்டி பிரச்சினை, திமுகவுக்கு எதிராக கொந்தளிக்கும் பெண்கள். இன்னைக்கு மதுரையில் பார்த்தீங்கன்னா, மதுரையில் ஒரு மாநகராட்சி நிர்வாகம் இருக்குதா அப்படிங்கிறது ஒரு கேள்விக்குறி. பெண்கள் இப்போ வந்து ரொம்ப கொந்தளிச்சு போயிருக்காங்க. மதுரையில் மாநகராட்சி மேயர் இப்போ கிடையாது, துணை மேயர் பொறுப்பு நிர்வகிக்கிறாப்புல. மேயர் வந்து தேர்வு செய்கிறதுல குழப்பம் நீடிப்பதால் இந்த பிரச்சனை. ஆனாலும் கூட இந்த நான்கரை ஆண்டு காலமாக மதுரை மாநகராட்சியில் போய் பார்த்தீங்கன்னா, முந்தி மதுரையில் மல்லி மணக்கும்னு சொல்லுவாங்க, இப்போ நாத்தம் எடுக்குது, குப்பைகள் நாத்தம் எடுக்குது. மதுரையில் ரோட்டில் நடந்து போங்க, ஒரு இரநூறு மீட்டருக்கு ஒரு இடத்துல குப்பையாக கொட்டி கிடப்பாங்க. பிளாஸ்டிக் குப்பை, க அழுகி போன காய்கறிகள், ஓட்டல் கழிவுகள், நாரி தொலையுது. அப்புறம் பார்த்தா கண்டெய்னர் வச்சுருக்காங்க, அதில் குப்பையை குமிச்சு வச்சுருக்காங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு இரநூறு மீட்டருக்கு ஒரு தடவை பார்த்தீங்கன்னா நாலு டஸ்ட்பின், பெரிய பெரிய டஸ்ட்பின் வச்சுருக்காங்க, அதில் குப்பை நிறைஞ்சு கிடக்கு. அதில் பார்த்தீங்கன்னா ஆடு மேய் மாடு வந்து அந்த குப்பையை இதெல்லாம் தின்னுது. நாய்க்குட்டிகள்லாம் வந்து அந்த குப்பையை தின்னுக்கிட்டு இருக்கு, கழிவுகளில், உணவு கழிவுகளில். மதுரையில் ஒரு மெயின் ரோட்டில் ஒரு நூறு இரநூறு மீட்டருக்கு ஒரு இடத்துல பார்த்தீங்கன்னா குப்பை கொட்டி கிடக்கு, ஒரே நாத்தம், பார்க்குறதுக்கே சகிக்கலை. இதே இது தெருக்குள்ளே வந்தோம்னா தெருவில் பெண்கள் புகார் சொல்கிறாங்க, குப்பை வண்டி வந்து அஞ்சு நாள் ஆச்சு, ஒரு வாரம் ஆச்சு, தெருவில் வந்து குப்பை தொட்டி கிடையாது. மாநகராட்சி வந்து வீடு வீடுக்கு வந்து குப்பை வாங்கிட்டு போகிறாங்க. ஆனால் அந்த வண்டி அஞ்சு நாள் தான் ஆகுது, அஞ்சு நாளைக்கு கூட தான் வருது. என்னன்னு கேட்டோம்னா மாநகராட்சி ஊழியர் சொல்கிறாங்க வண்டிகள் பற்றாக்குறை அப்படிங்கிறாங்க. ஒரு வார்டுக்கு மூணு வண்டி கொடுத்து ஒப்பந்தம் போட்டிருக்காங்க. ஆனால் ஒப்பந்ததாரர் ஒரு வண்டியை மட்டும் அனுப்பிட்டு மீதி ரெண்டு வண்டி காசை அவர் பைக்கில் வச்சுட்டு போயிட்டார். அதான் உண்மை. மத் இது குப்பை வண்டியை அனுப்புறது கிடையாது, குப்பை அது வாங்குவதற்கு ஊழியர்கள் வருவது கிடையாது. அஞ்சு நாளைக்கு கூட வர்றாங்க. அப்போ அந்த வீட்டில் இருக்க குப்பையை அஞ்சு நாளாக வீட்டில் வந்து பெண்கள் பாதுகாப்பாக வச்சுருப்பாங்களா? வீடு நாரி தொலையாதா? எங்கே போய் கொட்டுவாங்க? தினந்தோறும் வந்தாங்கன்னா தினந்தோறும் குப்பையை கொண்டு போய் குப்பை வண்டியில் போட முடியும். குப்பை வண்டி அஞ்சு நாளைக்கு கூட வருது. அப்புறம் எப்படி வீட்டில் குப்பையை பெண்கள் அஞ்சு நாளாக ஸ்டோ ஸ்டோர் பண்ணி வச்சுருப்பாங்களா? சேகரித்து வீட்டில் பச்சை பத்திரமா வச்சுருப்பாங்களா மூடி? ஆ தெருவில் பூரா போய் கொட்டுறாங்க. தெருவில் பூரா குப்பை நாரி கிடக்கு. இன்றைக்கி குப்பை வண்டி வரலைன்னா அந்த குப்பையை கொண்டு போய் கொட்டுறதுக்கு இரநூறு மீட்டர் நடந்து பெண்கள் போய் கொட்டணும். இல்லாட்டினா போகிற இடத்துல ஏதாவது வீட்டடி மனை, காலி மனை இருக்கும், அதில் கொட்டிட்டு போவாங்க, வாய்க்காலில் கொட்டிட்டு போகிறாங்க. இதுதான் உண்மை. போகிற இடம் பூரா வந்து மதுரையில் பார்த்தீங்கன்னா குப்பை கொட்டி நாரி தொலையுது. முந்தி மதுரையில் மல்லி மணக்கும் மதுரை, இப்போ அப்படியே குப்பை நாரி தொலையுது. இதுதான் திராவிட மாடல் ஆட்சி. திராவிட மாடல் ஆட்சிக்கு ஒரு உதாரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா குப்பை தான். எங்கே பார்த்தாலும் குப்பை கழிவுகள், மருத்துவ கழிவுகள், ஓட்டல் கழிவுகள், உணவு கழிவுகள், பிளாஸ்டிக் குப்பை, அப்படியே குப்பை மேடு. இரநூறு மீட்டருக்கு ஒரு இடத்துல குப்பை நாரி தொலையுது. ஒரு வீட்டடி மனை, காலி மனை இருந்துடக்கூடாது, குப்பையை கொட்டிட்டாங்க.
ரொம்ப அசிங்கமாக இருக்குது. இந்த குப்பை வண்டி பிரச்சனை பெண்களுக்கு ஒரு மிகப்பெரிய பிரச்சனையாக இருக்குது. பெண்கள்லாம் கொந்தளிக்கிறாங்க, நாங்கள் எங்கே போய் குப்பையை கொட்டுவோம், அஞ்சு நாளாக வீட்டில் நாங்கள் குப்பையை சேகரித்து வச்சா வீடு நாறி போகாதா அப்படிங்கிறாங்க. இதை பார்த்தாவது தெங்கு பெண்கள் புரிஞ்சுக்கணும், திமுக ஓட்டு போடக்கூடாது. திமுக மீண்டும் வந்துச்சுன்னா நம்ம என்னதான் வந்து மக்களுக்கு சேவை செய்யாட்டினாலும் கூட மக்கள் நமக்கு தான் ஓட்டு போடுவாங்க அப்படிங்கிற ஒரு தைரியம் திமுகவுக்கு வந்துடும். நீ ஆட்சி நிர்வாகம் நாலரை வருஷம் நடத்தலை, அதனால் நாங்கள் உனக்கு ஓட்டு போட மாட்டோம் அப்படின்னு சொல்லி பெண்கள் வந்து திமுகவுக்கு ஓட்டு போடக்கூடாது. நீங்கள் அதை விட்டு விட்டு திருப்பி நீங்கள் திமுகவுக்கு ஓட்டு போட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், திமுகவுக்கு வந்து தைரியம் வந்துடும். நம்ம என்னதான் வந்து ஆட்சி நல்லா பண்ணா பண்ணாட்டினாலும் கூட மக்கள் நமக்கு தான் ஓட்டு போடுவாங்க, நம்ம இப்படியே வந்து மெயின்டைன் பண்ணுவோம் அப்படின்றவாங்க. அதனால் இந்த குப்பையை பார்த்தாவது, இந்த குப்பை வண்டி பிரச்சனையை வச்சாவது மனசில் வச்சாவது பெண்கள் திமுகவுக்கு ஓட்டு போடக்கூடாது. ஒரு ஆட்சி மாற்றத்தை பெண்கள் ஏற்படுத்தணும்.